இந்த உலகத்தை பார்க்கும்போது, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பார்க்கும்போது பயமாக இருக்குது. எப்படின்னா, இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒரு வெளியூருக்கு போகிறேன்னு வைங்க, ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு, அங்கே பக்கத்தில் சைக்கிள் ஸ்டாண்டு, நம்ம வந்து ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறோம் அல்ல சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறோம். அந்த வண்டியை அங்கே விட்டுட்டு அப்புறம் வெளியூர் போயிட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அந்த வண்டியை நம்ம எடுத்துப்போம். 10 ரூபாவுக்கு கட்டணம் வசூலிப்பாங்க. இதில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், இவங்க 12 மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்துருக்கணும். அந்த வாகனங்களை டூ வீலர் ஸ்டாண்டு, அதுக்கு 10 ரூபா கட்டணும் 24 மணி நேரத்துக்கு. அதில் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், 24 மணி நேரம் டியூட்டினா 2 பேர் வேலை பார்ப்பாங்க. 12 மணி நேரம் ஒருத்தர் வேலை பார்ப்பாங்க, இன்னொரு 12 மணி நேரம் இன்னொருத்தர் வேலை பார்ப்பாங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ஒருத்தர், அப்புறம் சாயந்தரம் 6 மணிலேருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் ஒருத்தர், இப்படி 12 மணி நேரம் டியூட்டி பார்க்கணும். இந்த மாதிரியான இந்த நடைமுறை இருக்குல்ல, இதை பார்க்கும்போது தான் இந்த உலகத்தை பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்களோட நிலைமையை நினச்சி பாருங்கள். அவங்க அந்த இடத்துலேயே உட்காந்துருக்கணும், 12 மணி நேரம் அந்த இடத்துலேயே உட்காந்துருக்கணும். எவ்வளோ கொடுமையான அனுபவம் பாருங்கள், எவ்வளோ சித்திரவதை. இது என்ன, நம்ம என்ன மனிதராக பிறந்ததுக்கு இது என்ன தண்டனையாக? சுதந்திரமாக அங்கே இங்கேயும் போகணும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கணும். இந்த மாதிரி ஒரே இடத்துல தொழிலுங்கிற பேரில் நாம் ஏற்படுத்தினது தான் இதெல்லாம். எவ்வளோ நாமளே நம்மளை வந்து சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளையும் சரி, நம்ம மற்றவங்களையும் சரி சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக இதெல்லாம்? எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் வாழணும்? இந்த மாதிரி வந்து ஒரு கொடுமையான அனுபவம் பாருங்கள். 12 மணி நேரம் ஒரு இடத்துல தான் உட்காந்துருக்கணும். ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை தான், ஆனால் 12 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்தே இருக்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். அந்த 12 மணி நேரமும் அந்த டூ வீலர் வந்து விடுவாங்க, அப்புறம் எடுத்துகிட்டு போவாங்க. இதெல்லாம் குறித்து கட்டணம் வாங்கிட்டு கொடுத்து அனுப்புகிற வேலை தான், ஈஸியான வேலை தான். வேலை ஈஸி தான், அந்த இடத்துல உட்காந்தே இருக்கணுமே, அதை நினச்சா தான் பயமாக இருக்குது. அதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ ஒரு வாட்ச்மேன் இருக்கார், செக்யூரிட்டி, அவர் அந்த இடத்துல 12 மணி நேரம் இருப்பார். எவ்வளோ கொடுமையான அனுபவங்க. அதை நினச்சாலே அப்படி பதறும், அப்படி பதறி போயிடும், பகீர் அப்படிங்கும் அதை நினச்சாலே. இதுதான் ஒரு இடத்துல நீ 12 மணி நேரம் வேலைங்கிற பேரில் தினமும் 12 மணி நேரம் உனக்கு ஒரு தண்டனை. அதனால தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, 60 வயசு எப்படா வரும், ரிட்டையர்ட் ஆகிடலாம், வீட்டில் உட்காந்து அதுவே பெரிய கனவாக இருக்குது. ஒருத்தர் வந்து நான் டாக்டராகணும் இன்ஜினியராகணும்னு நினைப்பாங்களா, அதுபோல் 60 வயசு வரட்டும் பாரு, நான் எப்படி உட்காந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறேன் பாரு அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கிறதே அவங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஏன்னா அந்த தொழில் வந்து அவ்வளோ ஒரு கொடுமையான நரகம் மாதிரி ஒரு தண்டனை. இதெல்லாம் தொழில் கிடையாது, தண்டனை. மனிதர்கள் தங்களுக்கு தங்களே நிகழ்த்தி கொடுக்குற தண்டனை. இதெல்லாம் எதுக்காக? ஆடம்பரமாக வாழணுங்கிறக்காக தானே. நீ வந்து ஒரு கிராமத்தில் எளிமையாக விவசாயம் பண்ணிவிட்டு ஒரு குடிசையில் வசிச்சுக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி 12 மணி நேரம் நீ காற்று கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலுங்கிற பேரில் நீ ஒரு 12 மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கணுங்கிற அவசியம் இல்லைல்ல. இங்கே ஒன்றும் சட்டங்கள் வந்து சரியாகவும் இல்லை. சரி, 6 மணி நேரமாக அது மாதிரி குறைச்சிக்கணும். 4 பேர் பார்க்க வேண்டிய வேலையை 2 பேர் பார்க்குறாங்க. ஒரு டூ வீலர் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்க, டூ வீலர் வந்து விடுவாங்க, அப்புறம் 24 மணி நேரத்துக்கு இதுக்குள்ளே திரும்ப வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது ஒரு டூ வீலர் ஸ்டாண்டு. இதில் வந்து 48 மணி நேரமும் டியூட்டி தான், எல்லா நேரமும் டியூட்டி தான்.
ஒரு 24 மணி நேரத்தை 4 பேர் அதில் வேலை பார்க்கணும். 24 6 24. ஆனால் அங்கே 2 பேர் தான் வேலை பார்ப்பாங்க. இங்கே வந்து 8 மணி நேரம் வேலை சட்டம், 6 மணி நேரம் வேலை சட்டம்லாம் அங்கே ஒன்றும் நடைமுறைப்படுத்துறதே கிடையாது. 12 மணி நேரம் ஒவ்வொருத்தரும் வேலை வாங்கப்படுகிறார். அதுபோல் பாருங்கள், ஒரு ஜவுளி கடையில் போனீங்கன்னா அங்கே வேலை பார்க்குற பெண்கள் 12 மணி நேரம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நின்றுக்கிட்டே இருக்கனால காலில் வெரிகோஸுங்கிற நோய் வரும். டீலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு 100 பேர் ஒரு ஜவுளி கடையில், பெரிய ஜவுளி கடையில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு டீ கொடுத்தாக்கா ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆள் ஒரு டீ ஒரு 10 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து 2 டீ, காலையில் ஒரு டீ, மத்தியானம் ஒரு, சாயந்தரமாக ஒரு டீ கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு 2 டீ ஒருத்தருக்கு கொடுத்தா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 2000 ரூபாய் செலவாகும். அப்போ ஒரு மாதத்துக்கு 60,000 ரூபாய் செலவாகும். அதனால் டீயே தர மாட்டாங்க. ஆனால் 12 மணி நேரம் வேலை வாங்குவாங்க. எவ்வளோ கொடுமையான அனுபவம் பாருங்கள். வறுமை காரணமாக தான் அவங்க வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்ப்பாங்க. இது மாதிரி இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அப்படியே பதறும், ஏதாவது அப்படியே பகீர் அப்படிங்கும். இந்த மாதிரி இதுதான் தண்டனைன்றது. எதுக்கு இந்த தண்டனை, எதுக்காக உனக்கு இந்த தண்டனை? நீ ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிற, அதனால தானே இப்படிப்பட்ட கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கு. காங்கிரீட் கட்டடம், அப்புறம் விமானம், அப்புறம் பஸ்ஸு, இந்த மாதிரி போக்குவரத்து, இதெல்லாம் வளர்ச்சின்னு வேறு சொல்லிக்கிற. இதுக்கடையில் மனிதர்கள் இந்த வளர்ச்சிக்காக மனிதர்கள் அனுபவிக்கிற தண்டனை தான் இது. நீ இந்த தண்டனை அனுபவிச்சா உனக்கு ஆடம்பரமாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகில், தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் தொழிலுங்கிற பேரில் நீ கடினமாக மாடு மாதிரி உழைச்சா, மாடு மாதிரி உழைக்கிற அந்த தண்டனையை நீ அனுபவிச்சாக்கா உனக்கு ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். ஆடம்பர வாழ்க்கைக்காக தான் மனிதர்கள் இப்படி வந்து தண்டனை அனுபவிக்கிறாங்க. தொழிலுங்கிற பேரில் தண்டனை அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பெண்கள் வந்து நான் வேலைக்கே போக மாட்டேன்ப்பா அப்படின்னு வீட்டிலே உட்காந்துடுறாங்க. நிறைய பெண்கள் ஏன் வெளியே வேலைக்கு போக மாட்டாங்க? வேலைங்கிற பேரில் அங்கே நடக்கிறது பெரிய கொடுமையான நரக அனுபவங்கள் தான் அங்கே நடக்குது. இந்த மாதிரி 12 மணி நேரம் வேலை வாங்குறது, 10 மணி நேரம் வேலை வாங்குறது. இது முன்னேறிய நாடுகளில் 6 மணி நேரம் தான் வேலை வாங்குறாங்க. அப்படியாவது ஒரு மனிதத்தன்மை அங்கே இருக்குது. ஒரு மனித நேயம், மனித தன்மை அங்கே இருக்குது. இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து அரசாங்கம் அந்த மாதிரி டீப்பாக போனால் அவ்வளோ கொடுமையான அனுபவங்கள் நடக்குது. அது மாதிரி ஒரு ஜவுளி கடையில், சூப்பர் மார்க்கெட்டில் 12 மணி நேரம், 10 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க. திட்டிக்கிட்டே இருப்பாங்க. திட்டு வாங்கிட்டு அவங்க வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. யாருன்னு யாரோ ஒருத்தர், அவர் எந்த யாருன்னு அவர் மேலதிகாரியான அவர் திட்டுறாரு. இதெல்லாம் வாங்கிக்க வேண்டியது இருக்குது. இதுதான் பாருங்க, இதுதான் இந்த அப்போ அவங்க மனசு எவ்வளோ சாபம் விடும் பாருங்க. இந்த மாதிரி தொழிலுங்கிற பேரில் பல கோடி பேர் இந்த உலகத்தில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நரக வேதனை. அதனால் அவங்க மனசு சாபம் விடுமா விடாதா? அந்த சாபம் தான் 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்குது. இப்படிப்பட்ட கொடூரமான நரக அனுபவத்தை தரக்கூடிய இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்படி ரொம்ப நாளைக்கு நீடிக்கும்னு நினைக்கிறீங்க? அதனால தான் 2040 இது செயலிழக்குது. இது செயலிழப்பதற்கு நியாயமாக நிறைய காரணங்கள் இருக்குது. இது நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் கூட கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இன்னும் 1000 வருஷத்துக்கு நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு, நீடிக்கணும், இப்படியே நம்ம வாழணும், இன்னும் மேலே மேலே முன்னேறி வேற்று கிரகத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல காரணம், ஒரு காரணம் ஏதாவது சொல்லுங்கள். ஒன்றுமே கிடையாது.
எப்படா இந்த உலகத்துக்கு ஒரு மூடு விழா வச்சு நம்ம வந்து இயற்கையோடு இணைஞ்சு கிராமத்தில் குடிசையில் வாழணும், ஒரு தற்சார்பு வாழ்க்கை முறை வாழணும், யாருக்கும் அடிமையாக இல்லாமல் என் விருப்பத்துக்கு வாழணும், அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாழணும், யாருக்கும் பயந்துக்கிட்டு நான் ஒரு தொழில் செய்யக்கூடாது. 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக போச்சு. தினசரி ஒரு நாளில் நம்ம முழிச்சு, அதாவது வெளிச்சம் பகல் நேரம் எத்தனை 12 மணி நேரம் தான். காலையில் 6 மணிக்கு தொடங்கி சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பகல், அப்புறம் இரவு. அந்த 12 மணி நேரமும் வேலைங்கிற பேரில் எங்கேயாவது நின்றுட்டுருக்காங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தால் களைப்பு தான் வரும், அப்புறம் தூக்கம் தான் வரும். என்னத்தை அப்புறம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? என்னத்தை இந்த உலகம்? இதுக்கு நம்ம வந்து காட்டிலே இருந்திருக்கலாம். எதுக்கு இந்த உலகத்துக்கு வரணும்? எதுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு வரணும்? காட்டிலே நம்ம இருந்துட்டு போயிருக்கலாம். அப்போ அதை இப்போ தான் உணர்றாங்க. இப்போ தான் சொல்கிறாங்க பாருங்கள், எல்லாம் கடந்த காலம் நாங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், எங்கள் சின்ன வயசுலலாம் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஜாலியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இயந்திர அறிவியல் உலகம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் டிவிலாம் வர ஆரம்பிக்குது. அப்போல்லாம் டிவிலாம் எல்லா வீட்லேயும் வரல 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த உலகம் வருது. அப்போ மனுஷங்க நினச்சிட்டாங்க மக்கள் இன்னும் நல்லா ஆகிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. பார்த்தா இன்னும் மனிதர்களுடைய கொடுமைகள், நரகங்கள், நரக வேதனைகள் எல்லாம் நவீனமாயிடுச்சு. மனிதர்கள் அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாம் நவீனமாயிடுச்சு. இன்னும் அதிக துன்பங்கள். மனிதர்களுக்கு அவகாசமே இல்லை, வாழ்வதற்கு, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவகாசமே இல்லை. இந்த தொழிலுங்கிற பேரில் மனிதர்கள் சந்திக்கிற அனுபவங்கள் எல்லாமே கொடுமையானதாகத்தான் இருக்கும். மாடு மாதிரி வேலை வாங்கப்படி நவீன அடிமைகளாக மனிதர்கள் மாறிவிட்டார்கள். எல்லாரும் படிச்சுட்டா முன்னேறலான்னு பார்த்தா கடைசியில் படித்த அடிமைகளாக மாறிவிட்டார்கள். எல்லாருமே படித்த நவீன கல்வி கற்ற அடிமைகளாக மாறிவிட்டார்கள். அந்த மாதிரி தொழில் என்பது இந்த மனிதர்களை அச்சுறுத்துகிறது. இயந்திர அறிவியல் உலகம் என்பது அச்சுறுத்துகிறது. அதை நினைக்கும் போது இந்த உலகத்தை பார்த்தா பயமாக இருக்குது. பார்க்குறதுக்கு தான் இது அழகாக இருக்கே தவிர இது ரொம்ப ஆபத்தான உலகம். இந்த உலகத்தில் பழக முடியாது, வாழ முடியாது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் பழக முடியாது. இந்த உலகத்தில் வாழ முடியாது. எப்படா இந்த உலகம் முடியும் அப்படின்னு தான் எல்லாருமே இதை எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம்லாம் பார்த்தீங்களா, விடு அப்புறம் பார்த்து.